வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: ஒழுக்கமும் அறமும் வேறு வேறாக உயர்த்தப்படினும் ஒன்றில் மற்றதடங்கும். ஒழுக்கம் அறத்தின் முதல் உருவாகும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: ஒழுக்கம், கடமை, ஈகை எனும் மூன்றும் ஒன்றிணைந்த உயர்நெறிய அறம் ஒன்றாகும். ஒழுக்கத்தில் கடமை, ஈகை இரண்டும் உள்ளடங்கி இருப்பதனை உற்றுப்பாரில் ஒழுக்கமே வாழ்வில் என்றும் வெற்றி நல்கும், உயர் மக்கள் செல்வம் அளிக்கும் வேளாம். ஒழுக்கமே இறை உணர்வில் ஒளி உண்டாக்கி அறிவில் மேன்மை எய்த வைக்கும் என்று ஒரு பாடல் கொடுத்திருக்காங்க. இன்னொரு பாடல்ல, இறை உணர்ந்து அறமாற்றி எல்லோரும் வாழ்ந்தால் ஏழ்மை ஏது, பஞ்சமா பாவங்கள் ஏது, குறையறிவால் எழுகின்ற குற்றங்கள் ஏது, கோவில்கள் அனைத்தும் தவம் பயில தத்துவங்கள் கற்க முறையாக திருந்திய நல் கலாச்சாலைகளாம் மொழி நாடு பொருள் துறையில் பகை பிணைக்கு போர் அச்சம் இவை ஏது, சிறசாலை விலங்கினங்களுக்கு கூட வேண்டாம் சிந்தனையும் சிக்கனமும் சீர்திருத்தம் ஏற்போம் என்று சாமிஜி நமக்கு இந்த ரெண்டு பாடல் கொடுத்திருக்கிறாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? சாமிஜி நமக்கு வாழ்க்கை தத்துவத்தை 12 கொடுத்திருக்கிறாங்க. தேவை 3, காப்பு 3, அறநெறி 3, அறிவுநிலை படிகள் 3 என்று சாமிஜி நமக்கு விளக்கியிருக்கிறாங்க. அறநெறிகள் 3: ஒழுக்கம், கடமை, ஈகை. ஒவ்வொரு தனி மனிதனும் வாழ்க்கை தத்துவத்தை தெரிந்து கொண்டு சமுதாய இணக்கத்தோடு வாழ்வதற்கு இந்த வாழ்க்கை தத்துவம் தான் அந்த விளக்கங்கள். அதை நம்ம கடைபிடித்து வாழும்போது முழுமையாக நம்ம வாழலாம். சமுதாயத்துக்கும் நம்மளான ஒரு உதவியை ஒத்து உதவி வாழ முடியும். அறநெறிகள் 3: ஒழுக்கம், கடமை, ஈகை. அதே போல பாத்தீங்கன்னா குழந்தை பிறந்து உணர்வு தெரிஞ்ச நாள்ல இருந்து ஆண்கள் 14 வரையிலும் பெண்கள் பருவமடைகிற வரையிலும் இந்த பக்தி மார்க்கம் என்பது ஒழுக்க பழக்கத்துக்காக 16 அடிப்படை காரணங்களால 7 விதமான சம்பத்துக்கள்ல அவங்களுக்கு மாற்றங்கள் இருக்கு. உருவமைப்பு, அறிவின் உயர்வு, குணம், கீர்த்தி, உடல் வலிவு, சுகம், செல்வம் என்ற இந்த 7 சம்பத்துக்கள்ல 16 அடிப்படை காரணங்களாக மாற்றம் ஏற்பட்டிருக்கக்கூடியதை நிறைவு செய்வதற்காக அந்த ஒழுக்க பழக்கத்துக்கான அந்த தெய்வீக வழிபாடு பயபக்தியோடு எல்லோரும் அந்த குழந்தை பிராயத்துல வழிபட்டு வந்தாங்க. எம்மதத்தினரா இருந்தாலும் சரி, அவங்க வினை பயன் நம்ம தேகம் கண்டிருக்கிறோம். நாம நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த வினை பயன்தான் நம்மள அவ்வப்போது துன்பங்களுக்கு ஆளாக்குது. அப்போ நாம அந்த பருவமடைந்த பெண்களும் 14 வயது நிரம்பிய ஆண்களும் நம்முடைய வேதாத்திரிக பயிற்சியான மனவளக்கலையை முழுமையாக கற்றுக்கொண்டாங்கன்னா இந்த குழந்தை பிராயத்தில் அவர்களுக்கு உடல்நல பயிற்சியான அந்த உடற்பயிற்சி, எளிய முறையிலான உடற்பயிற்சி, அந்த பயிற்சியை அவங்க முழுமையாக செய்து வரும்போது அவர்களுக்கு முழுமையான ஒரு வளர்ச்சி, முழுமையான ஒரு உடல் நலம் கிடைக்கும். அந்த வினை பயன் மூலமாக வந்திருக்கக்கூடிய அந்த தேகமானது அந்த வினை பயனில் இருக்கக்கூடிய அந்த தாக்கத்தையும் குறைக்கும். அதே போல பருவமடைந்த பெண், 14 வயது நிரம்பிய ஆண், அவங்களுக்கு ஒத்த வயதுல தியானமும் அந்த உயர்நல பயிற்சியான காயக்கல்ப பயிற்சி, அறிவுக்கான தற்சோதனை பயிற்சியையும் அவங்க முழுமையாக பெற்று அது தினந்தோறும் செய்து வருவார்களே ஆனால் அவர்கள் சிறந்த ஒழுக்க சீலராக மாற முடியும். இன்னும் அந்த குழந்தை உருவாகிறதுக்கு முன்பு அந்த தாய் தந்தை மனவளக்கலை பயிற்சியை முழுமையாக எடுத்தவர்களாக இருந்தா அவங்க முறையா பயிற்சி செய்து வரக்கூடியவங்க அவங்களுடைய அந்த சுக்கிலமானது தெய்வீக தன்மையில இருக்கும். அப்ப அந்த குழந்தை உருவாகக்கூடிய அந்த சூழலே பார்த்தீங்கன்னா கருவுல திருவுடைய குழந்தையாக உருவாகக்கூடிய அந்த தெய்வீக நிலை கிடைக்கும். நம்ம வினை பயனை நீக்கி கொண்டா நாமே இறைவனாக இருக்கிறோம் என்ற அந்த தெய்வீக உண்மை நமக்குள்ள விளங்க ஆரம்பிக்கும். ஒவ்வொருத்தரும் தன்னிடம் இருக்கக்கூடிய அந்த வினை பயதுவை நீக்கிக் கொள்ள குழந்தை பிராயத்துல சாமிஜியினுடைய அந்த ஒழுக்க பழக்கத்துக்கான அந்த அறிவாட்சி தரத்தை உயர்த்தி கொள்வதற்கான அந்த விளக்க பயிற்சிகளும் உடற்பயிற்சிகளும் முழு வளர்ச்சியை கொடுக்கும். அதன் பிறகு பருவமடைந்ததுக்கு பிறகு பெண்களும் 14 வயதுக்கு பின்னாடி ஆண்களும் மனம், உயிர், அறிவுக்கான அந்த தற்சோதனை பயிற்சிகளை முழுமையாக எடுத்துக்கொள்ளும் போது இறையொத்த தன்மைக்கு மாறி வாழலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.